Final touch.
கொண்டு வர சொன்னேன் எல்லாத்தையுமே, எல்லாத்தையும் சுத்தி காட்ட சொன்னேன். அப்பாவும் செத்துட்டார்.
உமா.
போட்டாங்க போட்டாங்க போட்டாங்க.
கழுத்தில் பிளட்டே காணோம்.
தெரியவே மாட்டேங்குது அவ்வளோவா தெரியவே.
அப்படியே ஒரு ரவுண்ட் போடு.
இவர் தான் டேரக்டரு, இவர் கேமராமேனு. எதனா சொல்லுங்க.
அருவி குருவி ஆயிடுச்சு.
அண்ணா, நீ எதனா சொல்ல.
அருவி.
No comments.
அருவி குருவி ஆயிடுச்சு.
அதுதான் வந்து நான் பார்த்துட்டேன். ஏதோ ஒரு நாலு போட்டோ வந்துருக்கு.
இல்லை மாமா, என்ன காட்டுங்க.
Climax video is also.
வணக்கம்.
சொல்லுங்க சார்.
அருவியோட டைரக்டர்.
ஆமா சார்.
இன்று நிறைவு விழா.
ஆமா சார்.
எங்க ஹீரோயினு.
சரிங்க சார்.
அப்படியே அந்த பக்கம் திரும்பினா.
இல்ல இல்ல, இதை பிடிங்க.
அருவியோட அம்மா.
இதை பிடிங்க. இது நான் தான் சார்.
ஆமா, இவங்க தான் அருவியோட அம்மா. இது அருவியோட ரெண்டாவது பொண்ணு.
சார் விளக்கமா சொல்லுங்க சார்.
சிவசங்கரியோட ரெண்டாவது பொண்ணு, பொண்ணு மாதிரி இருந்தாலும் பொண்ணு தான். ஆமா, நான் தான் டைரக்டர் இப்படின்னு இன்னைக்கு மட்டும் தான் நான் சொல்ல முடியும்.
ஏன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த இதுல நீங்க தான் டைரக்டர், கவலைப்படாதீங்க.
அப்படியே கட் பண்ணாதீங்க, கொடுங்க. மீதி எல்லாம் நான் பார்க்கணும்.
அப்படியே எடுங்க எடுங்க.
ஹாய். ஏ ஹாய் லூ. சேச்சி வணக்கம். Good morning, nice to meet you சேச்சி. ஆமா சேச்சி, ஃபினிஷிங்ல இருக்கு.
ரெண்டு பேரும் ஒரே ஒரே கலர்ல கொஞ்சம்
நல்லா
ரொம்ப அழகா இருக்கு. ரொம்ப அழகா.
ரொம்ப நல்லா இருக்கு. எவிடன்ஸ்.
பரபரப்பே இல்லையே. கடைசி நாள்.
மாமா, அருவிக்கு உங்க ஒய்ஃப் மட்டும் இல்ல, உங்க மாமா பொண்ணு மறந்துடாதீங்க. மேடம். ஆமாடா, இது என் தம்பி பொண்ணு.
இது என் தம்பி
உன் கண் கலங்குனா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
பார்த்துட்டு சும்மா இருக்க.
என்ன சிரிச்சு? அப்படியே திரும்பி
எல்லாம் திரும்பி பாருங்க, கேமரா பாருங்க, சந்தோஷமா பாருங்க, வணக்கத்தை போட்டிருக்க. ஓகே.
ஆ ரெடியா? அடுத்து போலாமா?
ஆ.
ஆ வந்துட்டேன் சார்.
சார் சார்.
ஆ.
இங்க இருந்து வரலாமா அவங்க?
சரியா?
சார், லட்சுமி விஸ்வநாதன் அப்படி வராங்களா?
ஆமா.
வாட்டர் பாய் அங்கேருந்து வராங்களா?
ஆமா.
மூணு பேரும் ஒண்ணா வரட்டுமா?
ஆமா. சத்தம் கேட்டு ஓடி இறங்கிப்பா. என்னன்னு வந்து பார்த்தா ஐயோ அப்படின்னு பதட்டமாக நீ கடைசியா வா. இவங்க பதட்டமாக தடுக்கும்போது நீ உள்ள வா. ஓகே, இல்லை முதல்ல நீ உள்ள வா, அதுக்கப்புறம் நீங்க வாங்க. ஓகே.
ரெடி, சலோ.
ரெடி.